அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, நோக்கி, கண்டு, பார்த்து, இந்த மூன்றுத்துக்கும் உள்ள காரியம், அர்த்தம் இது பார்த்தீங்கன்னா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இது எல்லாமே ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒன்னே ஒரே காரியம்தான். நோக்கி, கண்டு, பார்த்து. ஆனால் ஆவிக்குள்ளாக நம்ம இதை பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிகமான நமக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே காரியமாக நோக்கி. இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் ஆதாமை நோக்கி, இந்த நோக்கி என்ற வார்த்தை ரெண்டு இடத்துல வரும். ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஒன்றாம் அதிகாரத்திலையும் உண்டு, அதே பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிகாரம் கடைசியில் கூட உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா வாசிக்கிறேன், ஒன்றாம் அதிகாரத்தில் ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது வசனம். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். இதில் வா பார்த்தீங்கன்னா முதல் வார்த்தையை பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நோக்கி. இது பார்த்தீங்கன்னா இந்த உலகப்பூர்வம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு ஃபோட்டோ, நம்ம ஃபோட்டோ நமக்கு ஒரு கையில் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம ஃபோட்டோ நம்ம பார்க்கும்போது இங்கே பேச்சே இருக்காது. ஆத்துமாவும் ஆவியும் அந்த ஃபோட்டோவில் உள்ள நம்மை போன்ற அடையாளம் கொண்ட அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இருப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளாக நாம் சிந்திச்சு கொண்டிருப்போம். என்ன நினைப்போம்னா, முதல்ல நம்ம கொஞ்சம் லீனாக இருந்தோம், இப்போ இது கொஞ்சம் பாடியாக இருக்கும்போது அது மாதிரி முதல்ல விட இப்போ கொஞ்சம் அழகாக இருக்கிறோம், இதெல்லாம் நம்ம இருக்கோம். ஆனால் பேச்சு வராது. இது நோக்கி உள்ள ஆவியும் ஆத்துமாவும் அங்கே இடைப்படுகிறது. ஆனால் இங்கே ஆதாம் எப்படி என்றால் அவன் தேவன், அதாவது நம்ம கையில் எப்படி ஒரு ஃபோட்டோ இருந்ததோ, நம்ம கையில் இருக்க அந்த ஃபோட்டோ வந்து ஒரு பேப்பர்னு வச்சுக்கோங்க. ஆனால் தேவன் சிருஷ்டித்த அந்த ஆதாமுக்கு உள்ளாக ஆவி இருந்தது, ஆத்துமா. அவனுக்கு வந்து ஆத்துமா இருந்தது. அந்த ஆத்துமாவில் பார்த்தீங்கன்னா தேவனுக்கும் அந்த ஆதாமுக்கும் ஆத்துமாவில் இடைப்படுகிறது. தேவன் ஆத்துமாவில் எண்ணுகிற காரியத்தை ஆதாம் முழுமையாக அறிந்தான். தேவன் எண்ணின காரியம் எல்லாமே ஆதாம் அறிந்தான். நோக்கி. இப்போ நாம் ஜெபம் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா, நாம் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை காணலை, ஆனால் அவரோடு நம்ம இடைப்பட்டுக்கிட்டு இருப்போம். நம்ம அவரோடு நம்மளோட காரியங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். இது நோக்கி. இன்னும் அதாவது பேச்சு இல்லாமல் ஆவி ஆத்மாவுக்குள் இடைப்படுவது நோக்கி. இதே இன்னும் ஒரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, இதை குறித்து இன்னும் ஒன்று சாமுவேல்ல இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா பதினைஞ்சாம் வசனத்தில், அதாவது சாமுவேல் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். அவரை காணும்படி அவரோடு இடைப்படும்படியாக சவுல் மரித்தவரோடு அங்கே ஒரு ஒரு சகோதரியை, தீர்க்கதரிசனம் சொல்கிற ஒரு சகோதரி இடத்துல அவர் போயிட்டு சவுலோட நான் இடைப்படுறதுக்காக அவளிடத்தில் கேட்கும்போது இந்த வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனம். இப்போ அந்த சகோதரி கண்டாங்க. சவுல் கேட்குற அவருடைய ரூபம் எப்படி? இங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய ரூபம் என்ன என்று அவளை கேட்டான் சவுல். அதற்கு அவள், சால்வையை போத்தி கொண்டிருக்கிற ஒரு முதிர்ந்த வயதான மனுஷன் எழும்பி வருகிறான் என்றாள். அதனாலே சவுல் அவன் சாமுவேல் என்று அறிந்து கொண்டு தரை மட்டும் முகம் குனிந்து வணங்கினான். பதினைந்தாம் வசனம். சாமுவேல் சவுலை நோக்கி, சாமுவேல் சவுலை நோக்கி, இருபதாம் வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டவர்.
அந்த சாமுவேல் சவுலோடு ஏதோ பேச முடியுமா? வசனத்தை வாசிக்கிற மீண்டுமாக, சாமுவேல் சவுலை நோக்கி, நீ என்னை எழும்பி வர பண்ணி என்னை களைத்தது என்ன என்று கேட்டான். அதற்கு சவுல், நான் மிகவும் நெருக்கப்பட்டிருக்கிறேன், பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார்கள், தேவனும் என்னை கைவிட்டார், அவர் தீர்க்கதரிசிகளாவது சொப்பனங்களிலாவது எனக்கு மறு உத்தரவு அருளுகிறது இல்லை, ஆகையால் நான் என்ன செய்ய வேண்டியதை நீர் எனக்கு அறிவிக்கும்படி உம்மை அழைத்தேன் என்றான். இங்கே வார்த்தையை பார்த்தீங்கன்னா, சாமுவேல் சவுலை நோக்கி, இதுதாங்க, இது ஆத்துமாவுக்குள்ளாக ஆவியும் ஆத்துமாவும் மரித்தவனோடு காரியம் கேட்கும்படியாக சவுல் ராஜா செல்லுகிறார். அதே போல ஆத்துமா இடைப்படுகிறது. அங்கு சாமுவேலால பேச முடியாது. ஏன்னா ஒரு ஆவிக்குள்ளா இருக்கிறவனை நிதானிக்க முடியாது, அவனுடைய காரியம் என்னவென்று நிதானிக்க முடியாதுன்னு தான் புதிய ஏற்பாடுல இருக்குது. இந்த காரியத்தின்படி சாமுவேல் சவுலை நோக்கி, நோக்கி என்பது பார்த்தீங்கன்னா இதுதான், உள்ளாக உள்ளாக ஆவியும் ஆத்துமாவும் இடைப்படுகிறது. இதே நோக்கிதான் இங்கே சவுலும் சாமுவேலோடு பேசவில்லை. ஆவியும் ஆத்துமாவும் ஆவியும் ஆத்துமாவும் இடைப்படுகிறது நோக்கி. அதே இந்த உலக மூலியமா பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தரை அண்ணாந்து பார்க்கறது, அது பேச்சு இருக்காது, ஒரு சைடாக ஒரு சைடாக பார்க்கறது, அதை உலகபூர்வமாக பார்க்கறது. ஆனால் ஆவிக்குள்ளாக நோக்கி, இதில் வந்து வார்த்தையும் பேச்சு எதுவும் இருக்காது. இது ஆவியும் ஆத்துமாவும் இடைப்படுகிறக்குள்ளான காரியம். இதே பார்த்தீங்கன்னா இந்த கண்டு பார்த்து, இது உலகபூர்வமாக இது மூன்று வார்த்தைகளை ஒன்றாக இருக்கும். ஆனால் ஆவிக்குள்ளாக நாம் இந்த கண்டு என்ற வார்த்தை, இதே இன்னொரு வார்த்தைகளை கூட பார்த்தீங்கன்னா அதே தேவன் இவர்களை மட்டும் நோக்கின்னு இருக்கும். ஆனால் தேவன் சர்ப்பத்தை பார்த்துன்னு போட்டிருக்கோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் இவங்களுக்கு மட்டும் இப்படி? அதே தேவநாய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி சர்ப்பத்தை பார்த்து, இவங்களை மட்டும் நோக்குறாரு, ஆனால் சர்ப்பத்தை மட்டும் பார்க்கிறாரு. அதுதான் சொன்ன, இந்த பார்த்து கண்டு நோக்கி இது மூன்றுமே ஆவிக்குள்ளாக தான். நம்ம உலகப்பூர்வம் பார்க்கும்போது இது மூன்றும் ஒன்றா தெரியும். இங்கே ஆதாமையும் ஏவாளையும் நோக்குறாரு, ஆனால் சர்ப்பத்தை மட்டும் பார்த்துன்னு இருக்கும். அதே ஏவாள் மூன்று காரியம் ஒன்றா வரும். அதே மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் ஆறாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மேலே ரெண்டாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்து, அதே ஆறாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா கண்டு, அதே ஒன்றாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அதே ஸ்திரீயை நோக்கி, சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி. இந்த காரியத்தில் அதுதான் சொல்கிறோம். ஆவிக்குண்டான காரியத்தில் பார்க்கும்போது இதோட ஆழங்கள் நம்ம தியானிக்கிறவங்களுக்கு, வார்த்தையை தியானிக்கணுன்றவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த வார்த்தையில் ஆவிக்குள்ளாக இங்கே தியானித்து பாருங்க, சத்தியத்தின் வெளிப்பாடு ரொம்ப ஆழமாக இருக்கும். சரி, இந்த நாளிலும் ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனும் உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.